ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பரந்தூரில் வந்து விமான நிலையம் அமைக்கிறத எதிர்த்து வந்து அந்த பகுதி விவசாய மக்கள் வந்து தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து தொள்ளாயிரம் நாட்களை தாண்டி விவ விவசாயிகளோட போராட்டம் போயிட்டு இருக்கு. அது வந்து பெரும்பாலான கிராமப்புற மக்களுக்கும் சரி அனைத்து மக்களுக்கும் போய் சேரலை. இந்த போராட்டம் இப்படி வந்து தொடர்ந்து தொள்ளாயிரம் நாட்களாக வந்து நடந்துட்டு இருக்குன்னு யாருக்குமே போய் சேரலை. ஆனால் இப்போ வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து அந்த இடத்திற்கு போகும்போது, அதுக்கு முன்னே பல தலைவர்கள் போயிருந்தாங்க, ஆனால் பெருசாக வந்து ரீச் ஆகலை. இவர் போன உடனே அனைத்து ஊடகங்களும் வந்து அனைத்து சோசியல் மீடியா எல்லாத்துலேயுமே வந்து அதை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவர் போகிறதுக்கு முன்னாடி பல தடைகள் விதிக்கிறாங்க. எவ்வளோ நேரம் தான் பேசணும், இவ்வளோ ஆட்கள் தான் வரணும், அந்த பகுதியை சேர்ந்தவங்க தான் வரணும், இவ்வளோ வாகனம் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து ரொம்ப கடுமையான ஒரு இதை போடுறாங்க. அதே மாதிரி அந்த இடத்துல வந்து அந்த கிரவுண்டில் போயிட்டுலாம் பா பார்க்கக்கூடாது, ஒரு மண்டபத்தில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த மண்டபம் கூட வந்து நாலு செவுத்துக்குள்ள இடமா இல்லை, நம்ம பார்க்கும்போது பெரிய அது பொதுக்கூட்டம் இது மாதிரி தான் இருந்தது. அதில் அவர் பிரச்சார வாகனத்தில் உட்காந்து பேசியிருந்த நின்று பேசியிருந்தார். சுற்றி வந்து மக்கள் இருந்தாங்க, ஓப்பனில் தான் இருந்தாங்க. ஸோ இதாக இருந்தது. அது தாண்டி என்னென்னா, அங்கே போயிட்டு அந்த மக்களோடு மக்களாக நின்று நான் உங்கள் வீட்டில் ஒரு புள்ள மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இங்கே இருக்கிற விவசாயிகள் மக்கள், அதாவது விவசாயிகளோட காலடி மண்ணை தொட்டு என் அரசியல் பயணம் வந்து தொடங்குது அப்படின்னு சொன்னார். ஆனால் அது உண்மையான விஷயம் தான். இதுக்கு முன்னாடி வந்து மாநாடு போட்டார், மாநாட்டில் பேசினார். அடுத்து வந்து அந்த பா வெள்ள பாதிப்பு வரும்போது வீட்டில் இருந்து நிவாரணப் பொருட்கள் கொடுத்தாரு. இப்படி வீட்டுக்குள்ளேயே வச்சு அரசியல் பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் காமெடியெல்லாம் பண்ணியிருந்தாங்க, கலாய்ச்சிருந்தாங்க. அதை தாண்டி இப்போ களத்தினோட கள அரசியலுக்கு வர்றதுக்கு எந்த வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருந்தார். ஆனால் வந்துட்டார். அவர் ஓகே, அந்த மாதிரி அவர் பேசுகிறாரு. ஆனால் அவர் அரசியல் வர்றதுக்கு முன்னாடி விஜய் மக்கள் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அது இயக்கமாக இருந்து அடுத்து வந்து அரசியல் கட்சியாக பதிவு பண்ணி அரசியலுக்குள்ளே வராங்க அப்படின்னா, அதுக்கு முன்னே தொள்ளாயிரம் நாட்களாக தொடர்ந்து போராடின்னு இருக்கிறாங்க மக்கள் வந்து. அப்போ ஏதாவது ஒரு அறிக்கையோ இல்லை நேரில் போயோ சந்தித்து பார்த்துருக்கணும். இதுவரையில பார்க்கல இவ்வளோ நாட்கள். அதே மாதிரி கட்சி ஆரம்பித்த உடனேயாவது போயிட்டு பார்த்துருக்கணும். இல்லை ஒரு மாதம் கழித்தாவது, இல்லை மூணு மாதம் கழித்து, இல்லை பத்து மாதம், ஒரு வருடம் கழித்து தான் போய் பார்ப்பது. அரசியல் உள்நோக்கம் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அது அது என்னன்றது தெரியல. இருந்தாலும் இப்போ அவர் போனதுக்கு அப்புறம் பெரிய அளவில் பேசப்பட பொருளாக அது மாறி இருக்கிறது. அப்போ அவர் பேசியிருக்காரு போயிட்டு, உங்களோடு நான் இருப்பேன், தோளோடு தோள் கொடுத்து சட்ட போராட்டம் நடத்துவேன் எல்லாமே சொல்லியிருக்காரு. ஆனால் விமான நிலையம் வரக்கூடாதுன்னு நான் சொல்லலை, ஒரு வளர்ச்சி திட்டம் வரக்கூடாதுன்னு நான் சொல்லலை, ஆனால் இந்த இடத்துல வரக்கூடாது அப்படிங்கிறாரு. அப்போ எந்த இடத்துல வந்தாலுமே புரியுதா? எந்த இடத்துல வந்தாலும் இவர் கண்டிப்பாக இது பண்ணுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல பத்து விவசாயி பாதிக்கப்படத்தான் செய்வாங்க. எந்த ஒரு வளர்ச்சி திட்டம் எந்த பகுதிக்கு வந்தாலும் அந்த இடத்துல வந்து ஒரு சில பாதிப்புகள் வரதான் செய்யும். அந்த பாதிப்புகள் அந்த மக்களுக்கு எந்த விதத்தில் எடுத்து சொன்னால் புரியும் அப்படின்ற மாதிரி அவர்களுக்கான நிவாரணம் அது எப்படி எந்த மாதிரி வாங்கி கொடுக்கணும், இல்லை அதுக்கு மாற்று இடமா, இல்லை அதற்கான பணமா, இல்லை அதில் ஒன் ஆஃப் the பார்ட்னராக கொண்டு வரணுமா, அதை ஏதாவது இது சொல்யூஷனை சொல்லியிருக்கணும். மொத்தமாகவே எல்லாரும் பேசுகிற மாதிரி அங்கே வரக்கூடாது வரக்கூடாதுன்னா எந்த வளர்ச்சி திட்டம் வந்தாலும் இந்த போராட்டங்கள் நடந்துனே தான் இருக்கும். அந்த பகுதியை சார்ந்தவங்க அந்த பாதிக்கப்படக்கூடியவர்கள் போராடினே தான் இருப்பாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு சாலை விரிவாக்கம் பண்ணாலையும் இந்த பக்கம் இருக்கிற வீடுகள், சாலையை ஒட்டி இருக்கிற வீடுகள் பாதிக்கும், இந்த பக்கம் இருக்கிறத பாதிக்கும். அப்போ அவர்களுக்கான மாற்று இடத்த வந்து ஏற்பாடு செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இங்கே பாதி, ஏன்னா சென்னையில் இருக்கிற விமான நிலையம் ஆயிரம் ஏக்கர் சம்திங் ஏதோ இருக்குது அப்படின்றாங்க, ஆயிரத்தி முந்நூறு அப்படின்றாங்க. அது போதுமானதாக இல்லை இப்போதைக்கு, அது ஓகே. இன்னும் வரக்கூடிய காலங்களில் வந்து பத்தாது. ஏன்னா இப்போ கோயம்பேட்டில் வந்து பஸ் ஸ்டாப் இப்போ சரியான இது இல்லை அப்படின்றனால தான் மாதாவரத்திலையும் கேளம்பாக்கத்துலேயும் மாற்றிருக்கிறாங்க. அப்போ இந்த அதிக மக்கள் தொகை வ வராததுனால இப்போ அந்த பஸ் ஸ்டாப் வந்து போதுமானதாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிரித்து பிரித்து இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் இப்போதைக்கு இது ஓகே. இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தோன்னா அதிகப்படியான மக்கள் வந்துடுவாங்க, விமானத்தில் பயணம் செய்யக்கூடியவங்க வந்துடுவாங்க. அப்போ வந்து அரசாங்கத்தால் வந்து கரெக்டான இது பண்ண முடியாது. அப்போ அந்த மக்கள் தொகை அதிகமாக வந்ததுக்கு அப்புறம் விரிவாக்கம் செய்யணும், ஒரு இடத்த பார்க்கணும் அப்படின்னா க கண்டிப்பாக முடியாது. இப்போ இருந்தே செய்ய ஆரம்பித்தா குறைஞ்சது ஒரு அஞ்சாறு வருஷம் ஆகும். ஏன்னா அந்த விமான நிலையம் வந்து முழுமையாக இது பண்ணுறதுக்காக அவ்வளோ நாள் ஆகும். அப்போ விஜய் அவர்கள் சொல்கிறாரு இந்த இடத்துல வரக்கூடாது அப்படின்னு. அப்போ எந்த இடத்துல வந்தாலும் பாதிப்புகள் கட்டாயம் இருக்கும் அப்படின்றது தான் உண்மையான விஷயம். ஸோ அதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்றத செஞ்சுருக்கணும். அதை தாண்டி என்னென்னா இப்பொழுது ஆளுகின்ற அர திமுக அரசு வந்து என்னன்னா எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு மாதிரியும் ஆளுங்கட்சியாக ஆனால் ஒரு மாதிரியும் பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்பொழுது வந்து விவசாயிகளுக்கு ஆதரவாகவும், ஆளுங்கட்சியாக வந்தால் விவசாயிகளுக்கு எதிராகவும் இருக்கும். ஏன்னா எட்டு வழி சாலை வந்து ஏடிஎம்கே ஆட்சி இருக்கும்போது கொண்டு வராங்க. அப்போ வந்து விவசாயிகளுக்கு ஆதரவாக, அதாவது இப்போதைய ஆளுங்கட்சி வந்து அப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது விவசாயிகளுக்கு ஆதரவாக எட்டு வழி சாலை கொண்டு வரக்கூடாது, இதனால ஏராளமான விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணி அதை இது பண்ணாங்க. அதே மாதிரி தானே இப்போ வந்து என்னன்னா அதே போல விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்களே, அப்போ அதோட நிற்கணும் இல்லை. அப்போ ஆளுங்கட்சியாக வந்தால் ஒரு மாதிரியும் எதிர்கட்சியாக ஒரு மாதிரியும் இருக்கும்போது நாடகம் போடக்கூடாது அப்படின்னு உங்கள் நாடகம் வந்து மக்கள் வந்து இனி பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவே திமுக வந்து சாடி இருக்கிறாரு. அதை தாண்டி இன்னொரு விஷயத்த நம்ம தெளிவாக பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த விமான நிலையத்தை பொறுத்தவரையிலையும் இது ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு, சொல்லியிருந்தார். திமுக தான் வந்துன்னா ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க திராவிட கட்சிகள். அதை போல வந்து விஜய் அவர்களும் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒன்றிய அரசும் மாநில அரசும் வந்து இதை கைவிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த விமான நிலையத்துக்கான இடத்தை தேர்வு செஞ்சு கொடுத்தது யார் அப்படின்னு சொன்னா மாநில அரசு. அப்போ வந்து ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கும்போது ஒரு சில இடங்களை வந்து பட்டியல் போட்டு அனுப்புறாங்க. அப்போ இந்த பரந்தூரும் இருக்குது. அதற்கு அடுத்து வந்து டிஎம்கே ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகும் ஒரு பட்டியல் போட்டு அனுப்புறாங்க, அதுலேயும் இந்த பரந்தூர் இருக்குது. அப்போ மத்திய அரசோட குழு வந்து ஆய்வு செஞ்சு இந்த இடம் வந்து கரெக்டான முறையில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே இதை ஓகே பண்றாங்க. அப்போ ஓகே பண்றதுக்கு முன்னாடி டிஎம்கே இப்போதைய ஆளுங்கட்சியா இருக்கக்கூடியவர்கள் என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா, அந்த பகுதியில எத்தனை விவசாயிகள் இருக்காங்க, யார் யாருக்கு எவ்வளோ இடம் இருக்கு, யாருக்கு எவ்வளோ பாதிப்பு வரும், உங்களுக்கான தீர்வு இது இருக்கு அப்படின்னு நேரடியாக ஒரு அமைச்சரோ ஒரு முதலமைச்சரோ நேரடியாக களத்துல போய் மக்களை சந்திச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்க நிலம் போகுது, சரி ஓகே அது அரசாங்கம் எடுத்துக்குது, ஏர்போர்ட் அமைக்க போகுதுன்றது உண்மை, அப்போ உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். ஏன்னா கண்டிப்பா ஒவ்வொரு பகுதியிலுமே வந்து நம்ம பார்ப்போம், நல்ல விவசாயம் செஞ்சுட்டு இருக்க இடமா இருக்கும், அது பார்த்தா ரியல் எஸ்டேட் போட்டு பிளாட் போட்டு சேல்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ ஒவ்வொரு பகுதியிலுமே சேல்ஸ் பண்ணிடுறாங்க. அது போயிட்டு மக்களை நேரில் ஒரு அதிகாரி, ஒரு அரசியல் தலைவர், ஒரு முதலமைச்சர், ஒரு அமைச்சர் நேரில் போய் சந்திச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை இந்த இடத்துல வருது, உங்களுக்கு மாற்று என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கும்போது, அப்பா முதலமைச்சரே நேரில் வந்து கேட்டார், நம்மளோட கோரிக்கை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. எனக்கு இல்லை வேற இடத்துல எனக்கு நிலைமை வேணும் அப்படின்றவங்களாவும் இருக்கலாம். ஒரு சிலர் இதற்கான பணம் எங்களுக்கு கொடுத்தா போதும்னு சொல்லலாம். இல்லை எனக்கு அவங்களோட கோரிக்கை என்னன்றதை சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக சுமூகமாக முடிஞ்சிருக்கும். அங்கே போகவே போகாமல் கம்முன்னு விட்டு இந்த பக்கமும் சொல்லி இந்த பக்கமும் ரொம்ப கஷ்டத்தை இப்போ வந்து தொடர்ந்து தொள்ளாயிரம் நாட்கள் வந்து போராட்டம் அப்படின்னா அவ்வளோ நாட்கள் போராடுறாங்க. அவங்களோட வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், கஷ்டம். எதை கண்டிப்பாக ஏதோ ஒரு தொழிலுக்கு போகணும், அந்த தொழில் இதாகும், க ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. வருட கணக்கில் போயிட்டுருக்கு இந்த போராட்டங்கள் வந்து. அதனால் நம்ம நேரடியாக போயிருக்கணும், போகாதது மிகப்பெரிய இது. இப்போ திமுகவை சார்ந்த அமைச்சர்கள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, வளர்ச்சி திட்டங்கள் வந்தால் தான் வந்து மா மாநிலத்தில் வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தப்பு கிடையாது. ஆனால் அந்த வளர்ச்சி திட்டம் வந்தால் எல்லாருக்கும் ஏதோ ஒரு சிலருக்கு ஒரு பெரிய வளர்ச்சி திட்டம் வந்தால் ஒரு சிலருக்கு பாதிப்பு வரதான் செய்யும். அந்த பாதிப்பை எப்படி சரி கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து இது பண்ணியிருக்கணும். அடுத்து வந்து விஜய் அவர்கள் சொல்லியிருந்தார், இதில் வந்து ஆளுகின்ற கட்சிகளுக்கு, அதாவது திமுக நேரடியாகவே சொல்கிறாரு, ஆதாயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஆதாயம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசுகிறாங்க அப்படின்னா, இந்த ஏர்போர்ட், இந்த பரந்தூர் ஏர்போர்ட் வரப்போகுது அப்படின்னு சொன்ன உடனே இந்த காஞ்சிபுரமோட சுற்றி அந்த அதாவது ஏர்போர்ட் அமையப்புள்ள இடத்த சுற்றி வந்து பிளாட்டு போகிறதுக்காக ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் வந்து நூறு ஏக்கர், நூற்றம்பது ஏக்கர், இரநூறு ஏக்கர் அது போல் வாங்கி போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஜி ஸ்கொயரு ஏதோ தொள்ளாயிரம் ஏக்கர் ஏதோ வாங்கி போட்டிருக்காங்க அப்படின்னெல்லாம் தவெக கட்சியை சார்ந்தவர்களெல்லாம் வந்து சொல்லின்னு இருக்காங்க. அது உண்மையா என்னன்னு தெரியாது, ஆனால் வாங்கியிருக்கலாம். இருந்தாலுமே வந்து உண்மையான விஷயம் எதுவோ, மக்களுக்கு சரியான எந்த பாதிப்பும் இல்லாமல் அதற்கான காரணம் என்ன, எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து அதற்கான விஷயத்தை பண்ணணும். ஏற்கனவே இப்போ பிரச்சனை போராடிங்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தூண்டி விட்டு இது பண்ணுற அளவுக்கு இருக்கக்கூடாது. இந்த இடத்துல இல்லை, எந்த இடத்துல கொண்டு வந்தாலே அந்த இடத்துல ஒரு பத்து விவசாயிகள் பாதிப்பு இருக்குதான் செய்யும். அப்போ அவங்கள எப்படி சரி கட்டுறது? அப்போ அவங்க வரவே வேணாம் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு ஓகே, நாளைக்கு கஷ்டம். ஏன்னா இன்னைக்கு வந்து இருக்கிற மக்களுக்கு இந்த இருக்கிற ஏர்போர்ட்டெல்லாம் ஓகே. சீமான் அவர்கள் சொன்னார், இருக்கிற ஏர்போர்ட்டில் ஒவ்வொரு பிளைனு தான் போயின்னு வந்து வானூர்திகள் தான் போயின்னு வந்து நிற்குது, ஒரு சில இடத்துல போகலை, ஒன்றும் இல்லை, அதை யூஸ் பண்ணிக்க இது அப்படின்னு. அப்படி கிடையாது. இன்னைக்கு இது ஓகே, நாளைக்கு மக்கள் தொகை அதிகமாகும் போது ரொம்ப கடினமாக இருக்கும். அதற்கு இப்போ இருந்தே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போனால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லி கொண்டு போகிறாங்க. ஏன்னா இப் இன்னும் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஏழு எட்டு வருஷத்துக்கு அப்புறம் அதிகப்படியான மக்கள் இருந்தாங்க, இதுனது ஃப்ளைட்டில் போக வர இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குன்னா அப்போ திடீர்னு செய்ய முடியாது, எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. இப்போ இருந்து ஆரம்பித்தா மட்டும்தான் இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷத்தில் அதை கட்டமைக்க முடியும். அப்போ உடனடியாக செய்யக்கூடிய வேலை கிடையாது. ஏன்னா அது நான் சின்னதாக ஒரு பத்துக்கு பத்து ரூமு கட்டுறதுனா கூட வந்து குறைஞ்சது ஒரு அஞ்சாறு நாள் ஆகுது. அவ அவ்வளோ பெரிய ஏர்போர்ட்டு இது பண்ணணும் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ நாள் ஆகும்? அதனால் இப்போ இருந்தே வேலையை தொடங்கினா தான் கரெக்டாக இருக்கும். ஆனால் இதில் வந்து முக்கியமான விஷயம், மாநில அரசுகள் இடத்தை தேர்வு செஞ்சு கொடுத்தா தான் மத்திய அரசு அதற்கான வேலையை செய்யும். இதில் அதிகப்படியான பங்கு வந்து மாநில அரசுக்கு இருக்கின்றது. எது எப்படி இருந்தாலும் விவசாயிகளுக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லாத முறை சிறந்த முறையில் அவர்களுக்கான நிவாரணம் கொடுத்து சரியான முறையில் கையாள வேண்டும் தமிழக அரசும் சரி மத்திய அரசும் அப்படின்று நம் newasthiram சார்பாக கேட்டுக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.